நினைச்சு பார்த்திருப்பியாடா நீ? ராகுலுடைய அப்பா ராஜீவ், ராஜீவ் உடைய அம்மா இந்திரா, இந்திராவுடைய அப்பா நேரு. உங்க பரம்பரையில நீங்கெல்லாம் இருந்த ஜெயில் வேற, அந்தமானிலே சாவர்கர் இருந்த ஜெயில் வேற. காலா பாணி அவருக்கு போட்ட விலங்கு. நாங்க கண் போய் ஒரு நாளைக்கு என்ன ஆட்டணும். வஉசி செக்கிழுத்தார்னு சொல்ல முடியாது. வஉசி யாரு? சாவர்கருடைய சீடர். வஉசி யாரு? அபிநவ பாரதம் என்று சாவர்கர் துவக்கிய இயக்கத்திலே உறுப்பினராக இருந்தவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. வாஞ்சிநாதன் யாரு? சாவர்கருடைய வாரிசு. எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய வீட்டிலேயே சாவர்கர் படத்தை வைத்து வழிபட்டார். ஏண்டா சாவர்கர் மன்னிப்பு கேட்டாருன்னா முத்துராமலிங்க தேவர் வச்சிருப்பாரா? உன் வாய் அழுகி போயிருண்டா ராகுலே, நான் உன்னை சபித்ததில்லை, உன் வாய் அழுகி போயிரு சாவர்கரை இழிவுபடுத்தினா. அந்த சாவர்கரை கம்யூனிஸ்டுக்காரன் இழிவுபடுத்துகிறான், அந்த சாவர்கரை கிறிஸ்துவ பாதிரியார்கள் இழிவுபடுத்துகிறார்கள். ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுக்காகவே ராகுல கைது பண்ணணும், ராகுல தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கணும் சாவர்கரை இழிவுபடுத்தியதற்காக. என்ன வேணா பேசுவியா நீ? RSS பேரணி நடத்தக்கூடாது, RSS பேரணிக்கு தடை. இந்து மக்கள் கட்சி மாநாடு நடத்தக்கூடாது, தடை. நீதிமன்றத்துக்கு போனா நான் அப்பீலுக்கு போவேன். ஏன் RSS பேரணி நடத்தக்கூடாது? இது திராவிட ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி. நாங்க இந்த உங்க அம்மா இந்திரா காந்தியை பார்த்தவங்க, உங்க ஒப்பன் கருணாநிதியை பார்த்தவங்க. நாங்க நடமாட முடியாதுங்கிறான், நடமாட முடியாது, சங்கிகள் நடமாட முடியாது. தமிழகம் சங்கிகளின் பூமி என்பதை உனக்கு சொல்ல விரும்புகிறேன். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி லஞ்ச ஊழல் பட்டியலை வெளியிடுவேன் என்று அண்ணாமலை சொல்லி இருக்கிறார். நான் அண்ணாமலைக்கு சொல்லிக்கிறேன், பட்டியல் எல்லாம் மக்களுக்கே தெரியும். இவெல்லாம் பூரண உத்தமனா? நான் கேட்கிறேன். இவர் பட்டியலை வெளியிடுறேன்னு சொன்ன உடனே அவன் சொல்றான், ஏன் ஏடிஎம்கே சொல்லல, எங்களை மட்டும் சொல்ற? நான் ஊழல் பண்ணல அப்படி சொல்லல. இல்ல இல்ல, திமுக ஊழல் பண்ணல, உதயநிதி ஊழல் பண்ணல, ஸ்டாலின் ஊழல் பண்ணல, நாங்க லஞ்சம் வாங்கல, நாங்க ஊர் அடிச்சு ஒலையில போடல. ஏடிஎம்கே காரன் ஏன் சொல்லல? எடப்பாடி லஞ்சம் வாங்கலையா? ஓபிஎஸ் லஞ்சம் வாங்கலையா? அதையெல்லாம் ஏன் அண்ணாமலை வெளியிட மாட்டாரு? அண்ணாமலை அதையும் சேர்த்து வெளியிடுவார், ஒண்ணும் கவலைப்படாத. திராவிடத்திற்கு மாற்றுதான் நாங்க, லஞ்ச ஊழலுக்கு மாற்றுதான் நாங்க. லஞ்ச ஊழலுக்கு நெருப்பு தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே லஞ்ச ஊழல் அரசியலுக்கு.